மச்சான், இந்த 3 சாய் குடிச்சேன் நான்.
ம் ஆ இல்லை இல்லை இல்லை, நான் குடிச்ச 3 சாய் 240 ரூபா.
360 ரூபா அடுத்து போட்டான். நீங்க ரெண்டு
இப்போ குடிச்சிட்டு வரேன். எவ்வளோ நாளா நான் வந்து குடிக்க?
இது என்னடாப்பா, என்ன மச்சானண்டா, நான் 3 சாய் குடிச்சேன் சரியா, 360 ரூபா அடுத்தான்.
என்ன மச்சான் இவருக்கு பிரச்சனை? ஆஹா
அதே 3 சாய் இவர் குடிச்சு, ஆனா இவருக்கு 240 ரூபா அடுத்து.
ஓ
என்ன பிரச்சனைன்னு தெரியாம கடும் சிக்கலா கிடக்கு.
இந்தப்பா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? கடைக்குள்ள போய் கேட்போம் வாங்கலேன்.
எங்கட சந்தேகத்துல நீங்க கிளியர் பண்ணுவீங்களா?
கிளியர் ஃபுல்லா கண்ணு பண்ணலாம் வாங்க.
ரைட், வாங்க போவோம்.
சரி வா. ஓ ஆ
இன்றைக்கு குடிக்க உங்க பிரச்சனையே முடிக்கிறேன்.
எக்ஸ்கியூஸ்.
எங்களுக்கு இதே நம்ம 3 காவா கொண்டு வாங்க, இப்ப உடனே வரணுமா?
சரி, இன்னைக்கு நல்ல வியாபாரம் தான், நல்ல போகாரனா தான் இருக்கு.
இந்த பிரச்சனையே தீர்க்கிறோம். உங்களுக்கு
இன்றைக்கும் வேலைக்கு 3 சாய் கொடுக்கறதுக்கு நம்ம அவ்வளோ வேலையை விட்டு போட்டோம். Excuse me, excuse me,
ஒரு சாயை கொண்டு வரதுக்கு எவ்வளவு நேரமா?
சாரி ப்ரோ, கொஞ்சம் வெயிட் பண்ணி. சாரி ப்ரோ.
கூ கூ
சத்தம் போடுறதுக்கு நல்லா தான் ஊத்திக்கான்.
கூ கூ.
அவன் என்ன ஆவு ஒன்று கத்தி கொண்டியான். போயிட்டார். இந்த விளக்கம் என்ன என்று கேட்போம்.
எக்ஸ்கியூஸ், சொல்லுங்க.
அவர் என்ன மனநோய் ஆவு ஒன்று கத்தி கொண்டிருக்கார் அப்பையில இருந்து?
அவருக்கு மனநோய் இல்லை ப்ரோ. அவர் என்னன்னு சொன்னா காவா சாய் ஸ்பெஷல் மங்கோலியன் ரைஸ் எடுத்து சாப்பிட்றாரு.
ஆஹா
அந்த ரைஸ் எடுத்து சாப்பிட தொடங்குனீங்கன்னு சொன்னாலே உங்களை நாக்கு உங்களை எப்படி சொல்ற, உங்களோட கட்டுப்பாடுன்றே உங்களோட நாக்கே அந்த சத்தத்தை வர வச்சிருக்கும். அவ்வளோ டேஸ்டா இருக்கும், பெஸ்டா இருக்கும்.
ஆ எங்களுக்கு கொண்டு எடுத்துட்டு வாங்க.
சரி ஓகே, எடுத்துருவோம்.
பாப்பா இந்த ஒரு புடி புடிச்சு பார்ப்போம் என்ன என்று.
Excuse me.
So சாப்பாடு படியில எடு எடு கையை போடுங்க, எடுத்து தின்னடா வாங்க.
ரெடி.
இங்க பாடுறா, ஹார்ட் ஷேப்ல வச்சிருக்கேன்.
சாப்பிடும் ரெடி.
நல்லா தான். நல்லா தான் என்ன சவுண்ட் மட்டும் பாருங்க, ஒவ்வொன்று கேட்க தானே கேட்போம்.
கேட்கலாமேன்பா.
வெயிட்டர்,
ப்ரோ, சொல்லுங்க.
பேருக்கு ஏற்ற மாதிரி சாப்பாடு சட்டப்படி இருக்கியே.
Thank you bro.
அவர் ஊடு சவுண்ட் போட்ட மாதிரி ஊ சவுண்ட் வரலையே.
செல்ல மறந்து ப்ரோ. உங்கள்ட்ட ஒன்று செய்யணும்னா இங்கே மங்கோலியனுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று போட்டிருக்காங்க.
ஆ ஆ
என்ன, இப்போ நீங்கள் சாப்பிடக்குள்ள உங்களுக்கு நாக்கில் தாண்டவும் ஆடலாட்டியும் நீங்களா ஊ ஆன்னு சொல்லி அந்த ரசனைக்கு ஏற்ற மாதிரி சவுண்ட் போட்டு சாப்பிடுவீங்கன்னா உங்களுக்கு பில்லை வந்து 50% விலை கழிவு.
ஆ ஆ
சாரி, கொஞ்சம் லேட் ஆகி சொல்லிட்டேன்னு கொஞ்சம்.
ஆ பிரச்சனை இல்லை.
சரி,
இது அவ்வளோத்துக்கும் திருப்பி 50% எத்தனை தானே?
ஓ ஏற்றலாம்.
சவுண்டு போட்டு. ஓ ஓ
முடிஞ்சு முடிஞ்சு.
ஓ ஓ ஓ
செய்வோம். நாங்கள் கைகளிட்டு பாருங்க.
Thank you bro.
சரி,
சட்டப்படி ஐயா,
சாப்பிட்ட சாப்பாடு சட்டாப்படி இறால் கனவாலாம் போட்டு சும்மா அல்டிமேட்டா இருந்துச்சு. பேருக்கு ஏத்த மாதிரி சட்டாப்படி தான். டேய் கை கழுவிட்டு வரேன் சொல்லிட்டு போன வரேங்கடா.
அழக்கால கொஞ்சம் பாப்பா.
சரி வா, நான் கெஷியருடைய போயிட்டு என்ன விளக்கம் என்னன்னு பார்ப்போமே. என்ன ப்ரோ,
எங்களோட சாப்பாடு எங்க நிக்கீங்க?
என்ன உங்களோட பில்?
என்ன ப்ரோ பில் ஏறிட்டுறீங்க, நீங்க எங்க நிக்கிறீங்க?
உங்களை இங்க உங்களோட கஸ்டமரை கூட்டி வரதான் பிளேனு.
எங்களோட சாப்பாடு வாங்க.
அட பாவி, இப்படித்தான் ஒருத்தரா புடிச்சு புடிச்சு அவன் வயித்தை நிரப்பிட்டு நம்ம வயித்தை காலியாக்கிட்டு அனுப்புறான் போல.